முந்தைய வீடியோவுல கிங் Bajirao பத்தி பார்த்தோம். Bajirao மஸ்தானி இவங்களோட காதல் எப்படி வந்தது, அதன் பிறகு என்ன ஆச்சு, அதுல இருக்கிற மர்மங்கள் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். தந்தை சட்ரசால் அவர்களோட சபையில நடன கலைஞரா இருந்தாங்க மஸ்தானி. சட்ரசாலை முதன் முதல்ல Bajirao சந்திக்க வந்த போது மஸ்தானி மேல காதல்ல விழுந்தாங்க. தாக்குதல்ல இருந்து காப்பாற்றி தன்னோட அரியணைய தனக்கு மீட்டு தந்ததுக்கு நன்றி கடனாதான் தன்னோட மகளை பாஜிராவுக்கு மனம் முடிச்சு வச்சதா சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. சட்டப்படி திருமணமான மனைவிதான் அப்படின்னாலும் பாஜிராவுக்கு அவங்க வைப்பாட்டியா இருந்து வந்தாங்க அப்படின்னும் சில கருத்துக்கள் நிலவுது. தங்களோட காதலுக்கும் திருமணத்துக்கும் சமூக எதிர்ப்பு இருந்தாலும் பாஜிராவும் மஸ்தானியும் ரொம்ப ஆழமான புரிதலை கொண்டிருந்தாங்க. அவங்களோட காதலோட அடையாளமா மஸ்தானி மூலமா பிறந்த அவருடைய மகனான ஷம்சருக்கு பந்தாவோட ஜாகிர வழங்கினாரு. புகழ்பெற்ற நாட்டுப்பாடலின்படி பாஜிராவோட மரண செய்திய அறிந்த உடனேயே தான் அணிந்திருந்த மோதிரத்திலிருந்த விஷத்தை அருந்தி மஸ்தானி தற்கொலை செய்துகிட்டாங்க. தன்னோட கணவரோட இறுதி சடங்குல அவருடைய நெருப்பு சிதையில இறங்கி உயிரை மாய்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சிலர் சொல்றாங்க. ஆனா இதுல எதையுமே உறுதி செய்யற மாதிரியான ஆவணங்கள் சிக்கல. இதய பக்கவாதத்தோட தாக்கத்தால Bajirao இறந்தாரு அப்படின்னு இன்னைக்கு அளவு நம்பப்படுது. குடிக்கு ஆட்பட்டவர் அந்த பழக்கத்தை கைவிடும் போது ஏற்படுற அவதிகளுக்கு இணையா இருந்தது பாஜிராவோட மோசமான உடல்நல அறிகுறிகள். இது பலராலையும் அறியப்படாத தகவலா இருக்கு. வீட்டு காவல்ல இருந்து மஸ்தானிய விடுவித்து அவரை Bajirao கிட்ட திரும்பவும் அனுப்பணும் அப்படின்னா மது குடிக்கிற பழக்கத்தை கைவிடணும் அப்படின்னு பாஜிராவோட தாய் radhabai சத்தியம் வாங்கிக்கிட்டாங்க. ஆனா மஸ்தானி இல்ல அப்படிங்கிற செய்திய ஏப்ரல் 28ஆம் தேதி 1740ல அவங்க தெரிந்ததுக்கு பிறகு உயிரையே விட்டுட்டாங்க. பாஜிராவோட மரணத்தை கேட்டதுக்கு பிறகுதான் மஸ்தானி இருந்தாங்க அப்படின்னு பாரம்பரிய கட்டுக்கதைகள் சொல்லுது. ஆனா உண்மையில மஸ்தானி தான் முதல்ல இருந்திருக்காங்க. peshwa குடும்பத்துல ஜானே புஜன் விழாக்கள்ல 1740 மார்ச் மாதம் முடியும் வரைக்கும் அவருடைய மரணம் ரகசியமா வைக்கப்பட்டிருந்தது. இந்த விழா முடிஞ்சதுக்கு பிறகுதான் இந்த செய்தி பாஜிராவோட காதுகளுக்கு எட்டுச்சு. மாற்றாந்தாய் இளைய சகோதரர்களோட பூணூல் அணியும் விழாவுல Bajirao மற்றும் மஸ்தானியோட மகனான கிருஷ்ணா ராவ் அப்படின்னு சொல்லப்படுற ஷம்ஷேருக்கு அனுமதி அளிக்க பாஜிராவோட தாய் radhabai மறுத்துட்டதை எதிர்த்து எல்லா விழாக்களையும் புறக்கணிச்சாரு Bajirao. மஸ்தானி இஸ்லாமிய நடன பெண் அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர்கள் அவரை இழிவுபடுத்தியிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே பண்டல்கேந்தோட இளவரசியும் சட்ரசால் பாண்டேலா மகாராஜாவோட மகளுமாகிய அவங்க ஒரு க்ஷத்ரியை ஆவாங்க.
இஸ்லாமியத்தையும் ஹிந்து மதத்தையும் ஒன்றா கொண்டு வரும் பிரணமி நம்பிக்கையோட முதன்மையான பரப்பியா இவங்க தான் இருந்தாங்க. கிருஷ்ணரோட பக்தியான இவங்க பக்தியில மூழ்கி இருந்தா எழுந்து நடனம் ஆடுவாங்க. விரதமும் ரோசாவும் இருப்பாங்க. பஜனையும் பாடுவாங்க, நமாசும் செய்வாங்க. பாட்டும் நடனத்திலையும் புலமை பெற்றவங்களா இருந்த இவங்க அனைத்து தற்காப்பு கலைகள், அரசியல், அரசியல் தந்திரம், வீட்டு வேலைகள், புலனாய்வுத்துறை எல்லாத்திலையும் சிறப்பு பயிற்சி பெற்றிருந்தாங்க. மக்களோட அநீதிகளுக்கு அவங்க இரையானாங்க. ஒரு மருமகளா பணம், நிலம், அறிவு, படைக்கு ஆதரவு போன்ற வகையில சீதனம் பேஷ்வாக்களை ரொம்ப சக்தி வாய்ந்த படையா மாற்றுச்சு. இதனால bajirao mastani காதல் கதை காலம் கடந்தும் எல்லாராலையும் நினைவு கூறப்படுது.